அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிப்ரவரி மாதம் பதினொன்றாம் தேதி தைப்பூசத்தன்று நிகழக்கூடிய கிரக மாற்றத்தின் காரணமாக ஒரு சதாத்திய யோகம் வந்து உருவாக போகிறதுங்க. இந்த சதாங்க யோகம் அப்படிங்கிறது வந்து இந்த ஐந்து ராசிக்காரர்களுக்கும் மிகப்பெரிய அளவில் ஜாக்பாட்டை கொடுக்க போகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன் அவர்கள் வந்து புதிதாக வீடு, கார் வாங்கக்கூடிய யோகத்தை கூட அள்ளி கொடுக்க போகிறது. அந்த ராசிக்காரர்கள் யார் யார், அந்த ராசிக்காரர்களில் உங்களுடைய ராசியும் இருக்கிறதா அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது பிப்ரவரி மாதம் பதினொன்றாம் தேதி பார்த்தோம் அப்படின்னா கிரக நிலையில் உருவாகக்கூடிய மாற்றத்தின் காரணமாக உருவாகக்கூடிய யோகமானது மிகப்பெரிய அளவில் பன்னிரெண்டு ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே தாக்கத்தை ஏற்படுத்தும். அதிலும் குறிப்பாக இந்த ஐந்து ராசிக்காரர்களுக்கு பார்த்தோம் அப்படின்னா இந்த யோகத்தின் பலனால் கல்வி, ஆராய்ச்சி மற்றும் எழுத்து பணிகளில் மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த யோகம் ஒருவருக்கு வணிகம், முதலீடு மற்றும் நிதி விஷயங்கள்ல சாதகமான முடிவுகளை எடுக்கக்கூடிய திறனையும் தெளிவையும் அளிக்கப் போகிறது. இதன் மூலமா நிலையான வேகத்துல பணவரவும் ஏற்படலாம். இந்த யோகத்தின் செல்வாக்கின் கீழே இருக்கிறவங்க போராட்டத்திற்கு பிறகு பெரிய வெற்றியையும் அடைவாங்க அப்படின்னு கண்டறியப்படுது. ஜோதிடர்களின் கூற்றுப்படி இந்த யோகமானது இந்த ஐந்து ராசிக்காரர்கள்ல மிகவும் நேர்மையான விளைவை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். அதுல நாம முதல்ல பார்க்க போற ராசி மகர ராசி அன்பர்கள். மகர ராசிக்கு சனி பகவான் அதிபதியாக இருக்கிறதுனால இந்த ராசியினருக்கு புத பகவானினுடைய சேர்க்கை ஆனது மிக மிக சுபமாக அமையப்பெறுகிறது. இந்த யோகத்தின் பலனால மகர ராசிக்காரர்களினுடைய தொழில் வாழ்க்கையில முன்னேற்றம் ஏற்படும். வேலை செய்பவர்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு மற்றும் புதிய பொறுப்புகள் கிடைக்கப்பெறுவாங்க. உங்களுடைய வருமானம் திடீரென அதிகரித்து காணப்படும். வியாபாரிகள் பெரிய ஆர்டர்கள் மற்றும் புதிய வாடிக்கையாளர்களையும் பெறுவாங்க. இது அவர்களினுடைய வருமானத்தை இரட்டிப்பாக்கும் அப்படின்னு சொல்லலாம். புதிய சொத்து அப்படி இல்லைன்னா வாகனம் வாங்கக்கூடிய யோகம் இவர்களுக்கு அமையப்பெறுகிறதுங்க. வாழ்க்கை முறையில முன்னேற்றத்துடன் குடும்ப பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வரும் அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இந்த காலகட்டத்துல மிகப்பெரிய அளவுல அவர்களுக்கு நல்ல மாற்றமும் உருவாக போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். மொத்தத்துல இந்த யோகம் அப்படிங்கிறது மகர ராசிக்காரர்களுக்கு பல வகைகளில் நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில அமையப்பெறுகிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். அந்த அளவுக்கு இந்த யோகமானது பல வகைகளில் நல்ல மாற்றத்தையும் கொண்டு வரும். அடுத்த ராசி மிதுன ராசி. மிதுன ராசிக்கு இந்த புதன் பகவான் அதிபதியாக இருக்கிறதுனால இந்த ராசியினருக்கு சனி பகவானினுடைய சேர்க்கை மிகவும் சுபமாக இருக்க பெறப்போகிறது. இந்த யோகத்தின் பலனால மிதுன ராசிக்காரர்களினுடைய வருமானம் திடீரென அதிகரித்து காணப்படும். அதே போல இந்த காலகட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னா வேலை செய்பவர்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு மற்றும் புதிய பொறுப்புகள் கிடைக்கப்பெறுவாங்க. வியாபாரிகள் பெரிய ஆர்டர்கள் மற்றும் புதிய வாடிக்கையாளர்களையும் பெறுவாங்க. இது அவர்களினுடைய வருமானத்தை இரட்டிப்பாக்கும். நிதிநிலை வலுவடைகிறதுனால வாழ்க்கை முறையும் மாற ஆரம்பிக்கும். புதிய சொத்து அப்படி இல்லைன்னா வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கப்பெறுகிறது. குடும்பத்துடன் நேரத்தை செலவிடவும் பயணங்கள் செய்யவும் வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கப்பெறும் அப்படின்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வரிசையில் நாம் அடுத்து பார்க்க போகிற ராசி கும்பராசி அன்பர்கள். கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் அதிபதியாகவும் இருக்கிறதுனால இந்த ராசியினருக்கு புதனினுடைய சேர்க்கை மிக மிக சுபமாக அமைய பெறப்போகிறது. இந்த யோகத்தின் பலனால கும்பராசிக்காரர்களினுடைய வருமானம் திடீரென அதிகரித்து காணப்படும். புதன் சஞ்சாரத்தால வணிகத்துல லாபமும் கிடைக்கப்பெறுவீங்க. வணிகத்துல புதிய கூட்டாளர்களுடன் லாபகரமான ஒப்பந்தங்களும் ஏற்படலாம். ஆனா நிதி விஷயங்கள்ல சற்று கவனமாக இருப்பது அவசியமான ஒன்று. வாழ்க்கை துணையுடன் கருத்து பரிமாற்றம் நடைபெறும். இது திருமண வாழ்க்கையை மகிழ்ச்சி அடைய செய்யும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி கும்பராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவுல மாற்றத்தை இந்த யோகமானது கொண்டு வரப்போகிறது. அவர்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவுல பார்த்தோம் அப்படின்னா நற்பலன்கள், நன்மைகள் வந்து உண்டாக செய்யும் அப்படின்னு சொல்லலாங்க. அதிர்ஷ்டத்தினுடைய முழு ஆதரவு அவர்களுக்கு கிடைக்கப்பெறுவதில், அதிகப்படியான நன்மைகள் அடைய பெறுவதில் கும்பராசிக்காரர்களும் ஒருவர் அப்படின்னு சொல்லலாம். அவர்களினுடைய முயற்சிகள் உடனுக்குடன் வெற்றியாக தரும் அப்படின்னு சொல்லலாம். வீடு, சொத்து, சுகம், மனை இது எல்லாம் வாங்கக்கூடிய யோகம் அவர்களுக்கு உருவாக போகிறது. அதே மாதிரி வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகமும் தங்களுக்கு உருவாகும் அப்படின்னு சொல்லலாம். மொத்தத்தில் இந்த யோகத்தின் காரணமாக பல வகைகளில் அதிர்ஷ்டத்தை மட்டும் அல்லாமல் ராஜ யோகங்களையும் நீங்க அனுபவிக்க தயாராகுங்க அப்படின்னு நான் சொல்லணும். அந்த அளவுக்கு இக்காலம் உங்களுக்கு சுபத்தை மட்டும் அல்லாமல் அதிர்ஷ்டத்தையும் வாரி வழங்கக்கூடிய வகைகளில் கிரகங்களினுடைய அமைப்பு அமையப்பெறுகிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். இந்த வரிசையில நாம அடுத்து பார்க்க போற ராசி கன்னி.
கன்னிராசிக்காரர்களுக்கு புதனினுடைய செல்வாக்கு மிக மிக சுபமாகவே இருக்க பெறப்போகிறது. மேலும் சனி பகவானினுடைய சேர்க்கை அதை மேலும் வலுப்படுத்தும். இந்த யோகத்தின் பலனால கன்னிராசிக்காரர்கள் தங்களுடைய தொழில் வாழ்க்கையில நிதி ஆதாயங்களை பெறுவாங்க. உங்களுடைய வருமானம் கிட்டத்தட்ட இரட்டிப்பாகும். வேலை செய்பவர்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகள் மற்றும் சம்பள உயர்வு கிடைக்கப் பெறுவாங்க. வியாபாரிகள் புதிய கூட்டாளிகள் மற்றும் பெரிய ஆர்டர்களை பெறுவாங்க. முதலீடு செய்ய இது ஒரு நல்ல நேரம் அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் முடிவுகளை சற்று கவனமாக எடுக்க வேண்டியது முக்கியமான ஒன்றுங்க. அதே போல் உங்களுடைய திறமைகளை மேம்படுத்தி புதிய வாய்ப்புகளை அடையாளம் காணவும் இது ஒரு சிறந்த காலமாகவே அமையப்பெற வாய்ப்புகள் அதிகளவிலேயே இருக்கப்படுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். மேலும் இக்காலம் பல வகைகளில் உங்களுக்கு நன்மைகளையும் நிதி ஆதாயங்களையும் கொண்டு வரப்போகிறது. பொருளாதார நிலைமை மேம்பட்டு காணப்படும். தங்களுடைய வாழ்க்கையில இதனால் வரைக்கும் இருந்து வந்த பலதரப்பட்ட இன்னல்களும் துயரங்களும் அடியோடு மறைந்து போகும், பனி போல விலகி போகும் அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு கிரகங்களினுடைய அமைப்பு தங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால இக்காலம் உங்களுக்கு சுபத்திற்கும் பொருளாதார வளமைக்கும் எவ்வித குறைவும் இருக்காது. குடும்பத்தில் சுபிக்ஷமும் மகிழ்ச்சியும் நிலை பெற்று காணப்படக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாகவே இருக்கப்படுகிறது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் பல வகைகளில் நன்மையை அடைய போகிறீங்க. ஒரு சிலருக்கு சொத்து சுகம் கிடைப்ப வாய்ப்புகள் இருக்கு. ஒரு சிலருக்கு வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகம் இருக்கிறது. ஒரு சிலருக்கு வீட்டிற்கு தேவையான ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. பெண்களாக இருக்கக்கூடிய பட்சத்தில் தங்களுக்கு ஆடை ஆபரண சேர்க்கையும் உருவாக செய்யும். இந்த வரிசையில நாம அடுத்து பார்க்க போற ராசி துலாம் ராசி அன்பர்கள். துலாம் ராசிக்கு புதன் பகவான் மற்றும் சனி பகவானினுடைய திசாங்க யோகம் மிகவும் சுபமாக இருக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சேர்க்கை அவர்களினுடைய தொழில் மற்றும் நிதி நிலையை வலுப்படுத்தும். வேலை மாற்றத்திற்கான வாய்ப்புகளையும் கிடைக்கப் பெறலாம். அது தங்களுக்கு திருப்திகரமாகவே இருக்க பெறப்போகிறது. உங்களுடைய திறமைகளை மேம்படுத்தி புதிய வாய்ப்புகளை அடையாளம் காணவும் வியாபாரிகள் பெரிய ஆர்டர்கள் மற்றும் புதிய வாடிக்கையாளர்களையும் பெறுவ பெறுவதற்கும் இது ஒரு உகந்த காலம் அப்படின்னு தான் சொல்லணும். இது அவர்களினுடைய வருமானத்தை இரட்டிப்பாக்கவும் செய்யும். நிதி நிலைமை வலுவடைகிறதுனால வாழ்க்கை முறையும் மாற ஆரம்பிச்சிடும். முதலீடு செய்ய இது ஒரு நல்ல நேரம். ஆனால் முடிவுகளை மட்டும் சற்று கவனமாக எடுப்பது அவசியமான ஒன்று அப்படின்னு கூட சொல்லலாம். உங்களுடைய வருமானம் கிட்டத்தட்ட அதிகரித்து காணப்படக்கூடிய வாய்ப்பு அதிகமாகவே இருக்கப்படுகிறது. தொழில், வியாபாரம், வேலை செய்பவர்களுக்கு நிறைய வாய்ப்பு வாய்ப்புகளும் நிறைய சந்தர்ப்பங்களும் தங்களுடைய திறமைகளை வெளிக்காட்டுவதற்கான சூழ்நிலைகளும் அமையப்பெறும். அதை நீங்கள் சரியாக பயன்படுத்தி கொள்ளக்கூடிய பட்சத்தில் உங்களுடைய வாழ்வாதாரம் சற்று அதிகரிக்கவும் செய்யலாம். மேலும் எக்காலம் பார்த்தோம் அப்படின்னா பல வகைகளில் நன்மைகள் உருவாகக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது. அப்படிங்கிறதுனால இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய சிறு முயற்சியும் பெரிய அளவில் வெற்றியை தரக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். அது மட்டும் கிடையாது, இந்த நேரம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பல வகைகளில் யோகத்தையும் அள்ளித்தரும் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த நேரத்தில் நீங்கள் அதிகப்படியான சந்தோஷத்தை அடைவீங்க. குடும்பத்தில் சுபிக்ஷமும் உங்களுக்கு நடைபெற்று இருக்கும். அதே மாதிரி குடும்ப சூழ்நிலையும் உத்தியோக சூழ்நிலையும் பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு சாதகமாக பல நன்மைகளை அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய வகையில் அமையப்பெறக்கூடிய ஒரு நேரமாகவே இருக்க பெறப்போகிறது.